வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அடுத்த 36 மணி நேரத்தில் பலத்த மழை, யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு எச்சரிக்கை. மண் சரிவிலிருந்து பல உயிர்களை காப்பாற்றிய செல்ல நாய் சூட்டி. கயிறு தடக்கி நெடுந்தீவு கடலில் வீழ்ந்த நபர் உயிரிழப்பு. 35 தொன் மனிதாபிமான உதவிப் பொருட்களை இலங்கைக்கு அனுப்பியுள்ள ரஷ்யா. பட்டாசு தொழிற்சாலையில் வெடிப்பு, இளைஞன் பலி. அனர்த்தத்தால் சேதமடைந்த வாகனங்களுக்கு டிசம்பர் 15க்கு பின் விசேட நடமாடும் சேவை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாட்டில் அடுத்த 36 மணித்தியாலயங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நேற்று மாலை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியிலுள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும், குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எதிர்வு கூறியுள்ளார். 10.12.2025 புதன்கிழமை காலை 7 மணிக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா வானிலை குறித்து எதிர்வு கூறுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தென்கிழக்கே நிலவும் காற்றுச் சுழற்சி மற்றும் தென்மேற்கு பகுதியில் நிலவும் வளிமண்டல தளம்பல் நிலை காரணமாக தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 12.12.2025 வரை தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மாகாணத்தின் பல இடங்களில் கடந்த 18 மணித்தியாலயங்களுக்கு மேலாக மழை கிடைத்து வருகின்றது. தொடர்ந்தும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குளங்கள் பலவும் வான் பாய்கின்றன. ஆறுகளும் அவற்றின் கொள்ளளவை எட்டியுள்ளன. ஆகவே மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் தாழ்நில பகுதியிலுள்ள மக்கள் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும், குறிப்பாக குளங்களின் கீழ்ப்பகுதிகளில் உள்ள மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்றார்.
பதுளை மாஸ்பிஞ்ச நகரத்தில் ஏற்பட்ட மண்சரிவு அனர்த்தத்தில் இருந்து 11 பேரை செல்லப்பிராணியான நாய் காப்பாற்றிய தகவல் தற்போது பரவி வருகிறது. வனஜீவராசிகள் திணைக்களத்தின் ஓய்வு நிலை உத்தியோகத்தர் TV Tennakoon என்பவரின் செல்லப்பிராணியான சூட்டியே இந்த உயிர்களை காப்பாற்றியுள்ளது. இது தொடர்பில் அவரின் உரிமையாளர் தென்னக்கோன் தெரிவிக்கையில், கடந்த நவம்பர் 27ஆம் தேதி மாலை கனமழை கொட்டிக் கொண்டிருந்தது. இது வழக்கத்துக்கு மாறான மழை. பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பின்னேரமளவில் மின்சாரம் தடைப்பட்டது. வீதிகள் மூடப்பட்டன. கிராமமே தனிமைப்பட்டிருந்தது. அப்போது நாங்கள் டிராப்போசனத்தை தயார் செய்து கொண்டிருந்தோம். சூட்டி வீட்டுக்கதவை விராண்டிக் கொண்டிருந்தது. பெரிதாக குரைத்து சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தது. இதையடுத்து வெளியே வந்து பார்த்தேன். அந்நேரம் மலையில் இருந்து பாறைகள் உருண்டு விழுகின்ற சத்தங்கள் கேட்டன. உடனே பேராபத்தை உணர்ந்து கொண்டேன். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களையும் எச்சரித்தேன். இதன் பின் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றோம் என தெரிவித்துள்ளார். சூட்டியின் எச்சரிக்கையால் பல மனித உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இல்லையேல் நாங்களும் மண் சரிவுக்குள் சிக்கி உயிர்விட நேர்ந்திருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நெடுந்தீவு நெடுந்தாரகை பயணிகள் படகில் ஏற முயன்ற போது படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் வீழ்ந்த நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் இன்று காலை 6:10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்துள்ளவர் நெடுந்தீவு கிழக்கு 15ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த பரராசசிங்கம் பிரேம்குமார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில், குறித்த நபர் நெடுந்தீவு மாவலி துறைமுகத்தில் தேங்காய் மூட்டையுடன் நெடுந்தாரை பயணிகள் படகில் ஏறுவதற்கு முயற்சித்துள்ளார். இதன்போது அவர் படகு கட்டும் கயிற்றில் தடுக்கி கடலுக்குள் வீழ்ந்துள்ளார். அவரை மீட்க அருகில் நின்றவர்கள் முயற்சித்த போதும் அவரை உயிருடன் மீட்க முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்குடன் ரஷ்யாவின் மனிதாபிமான உதவிப் பொருட்களுடன் கூடிய விமானம் இலங்கை நோக்கி புறப்பட்டுள்ளது. மனிதாபிமான உதவிப் பொருட்கள் 35 தொன் அளவுடன் விமானம் இலங்கை நோக்கி புறப்பட்டதாக இலங்கை தூதுவர் ஜோபினி குணசேகர இன்று அதிகாலை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை, இந்தோனேஷியா மற்றும் தாய்லாந்தை தாக்கிய பேரலை உதிரும் வெள்ளத்திற்கு பதிலளிக்கும் விதமாக ஐரோப்பிய ஒன்றியம் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு 2.4 மில்லியன் யூரோ அவசர உதவியை வெளியிட்டுள்ளது. இலங்கையின் நிவாரண முயற்சிகளை ஆதரிக்க 1.8 மில்லியன் வரை ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் சர்வதேச தென் சிலுவை சங்கம் மற்றும் செம்பறை சங்கங்களின் கூட்டமைப்பின் பேரிடர் மீட்பு அவசர நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் 5 லட்சம் யூரோ அடங்கும். நிதியுதவியுடன் ஐரோப்பிய ஒன்றியம் அதன் சிவில் பாதுகாப்பு பொறிமுறையின் மூலம் இந்த நிவாரணப் பொருட்களை அனுப்புகிறது.
கட்டானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிம்புலாப்பிட்டிய பிரதேசத்தில் அமைந்துள்ள பட்டாசு உற்பத்தி நிறுவனம் ஒன்றில் ஏற்பட்ட திடீர் வெடிப்புச் சம்பவத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை வேளையில் இந்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெடிப்பில் படுகாயமடைந்த இளைஞன் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக கட்டானை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்துள்ளவர் பண்டாரவளை பிரதேசத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞன் ஆவார். இவர் குறித்த பட்டாசு உற்பத்தி நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ளார். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி குறித்த வெடிப்புச் சம்பவம் நிறுவனத்தின் வெளிப்புற கொட்டகையொன்றில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்துள்ளவர் சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவம் தொடர்பாக கட்டானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக சேதமடைந்த வாகனங்கள் மற்றும் வாகனங்களுக்குரிய ஆவணங்கள் தற்போது சேகரிக்கப்படுகின்றன. எதிர்வரும் டிசம்பர் 15ஆம் தேதியின் பின்னர் மாவட்ட மட்டத்தில் இது தொடர்பான விசேட நடமாடும் சேவையொன்றை முன்னெடுக்கவுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை காரியாலயத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பெரும்பாலான வாகனங்கள் சேதமடைந்துள்ளன. குறித்த தகவல்களின் அடிப்படையில் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வாகனங்களை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினால் பரிசோதனைக்குட்படுத்தி அவை பயன்பாட்டிற்கு உகந்ததா இல்லையா என்பது தீர்மானிக்கப்படும். மேலும் அனர்த்த நிலைமை காரணமாக சிலரது வாகனங்கள் மற்றும் ஆவணங்களும் அழிவடைந்துள்ளன. அந்த தகவல்களையும் பெற்றுக்கொண்டு உரிய எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன்படி தான் வசிக்கும் கிராம சேவகர் பிரிவின் கிராம உத்தியோகத்தருக்கு இது குறித்து அறிவிக்க வேண்டும். அவரூடாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தெளிவுபடுத்தி போலீஸ் முறைப்பாடு ஒன்றை மேற்கொள்வதும் அவசியம். விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு பல்வேறு துறைகள் மூலம் சரியான அறிக்கைகளை பெற்றுக்கொள்வது இந்த நிலைமையை முகாமைத்துவம் செய்வதற்கு முக்கியமானது. நிலவும் சூழ்நிலையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கு அதிகளவான தொலைபேசி அழைப்புகள் வருவதால் இது குறித்து அவதானம் செலுத்தி விசேட அலகொன்றை ஸ்தாபிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய 0707 1888 66 என்ற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்தினூடாக உரிய தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த வாகனங்கள் மற்றும் ஆவணங்களின் ஏதேனும் சாட்சிகள் தம்மிடம் இருப்பின் அந்த சாட்சிகளை பாதுகாத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் அது எதிர்கால நடவடிக்கைகளுக்கு இலகுவாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.